கனத்த இதயத்தோடு தொடர்ச்சியாக ரோட் ஷோ ஒரு சினிமா பட பாணியில் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி கொடுத்து அது நடிப்பது போல் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக சனிக்கிழமை சனிக்கிழமை சிங்கம் வேட்டைக்குத்தான் வரும், அது சனிக்கிழமை தான் வரும் என்பது போல ஒரு கபட நாடகத்தை ஏற்படுத்தி இன்று பச்சிளங்குழந்தைகள் உள்பட முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த கோர சம்பவத்தை கேட்டு மனம் வலிக்கிறது. கூட்ட நெரிசல் வரும் என்று விஜய்க்கு தெரியாதா? அல்லது எல்லோரும் சொல்வதைப் போல் தற்குறிகளுக்கு தெரியாதா? என்னதான் உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தாலும் விஜய் ஒரு தவறும் செய்யவில்லை. விஜய்க்கு எதுவும் தெரியாது. தமிழக அரசு, தமிழக காவல்துறை மட்டும்தான் தவறு செய்துள்ளது. இதற்கு முழு பொறுப்பு தமிழக அரசு என்று இந்த தற்குறிகள் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வருகின்றன. விஜய் அவர்களுக்கு பொதுக்கூட்டம் போட்டு உங்களுடைய அரசியலை செய்ய தெரியாதா? பொதுக்கூட்டம் போட்டால் செலவாகும். ரோட் ஷோவில் நீங்கள் வந்து ஏழு மணிக்கு வரீங்கன்னா நீங்கள் பொறுமையாக உங்கள் வேலையெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு என்ன பேசணும் ஏது பேசணும் எல்லாமே முடிவு பண்ணி ஒரு ஏ ஃபோர் ஷீட்டு பேப்பரில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு நேராக நீங்கள் கிளம்பி வர்றதுக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம், அந்த நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் சாப்பிடாம கொள்ளாமல் காற்று வசதி இல்லாமல் அந்த மக்கள் உங்களை பார்க்கணும், ஒரு ரசிகராக உங்களை பார்க்கணும். இது என்றென்றைக்கும் விஜய் அவர்களே எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஓட்டாக மாறவே மாறாது. நீங்கள் செய்யும் அரசியல் முற்றும் முதலுமாக அது சினிமா, சினிமா, சினிமா. நீங்கள் திரையில் நடிச்சீங்க, இப்போ ரோட்டில் நடிக்கிறீங்க, இவ்வளோதான் வித்தியாசம். உங்களை வந்து நடிகராக பார்க்குறதுக்கு கூட்டின கூட்டம் தான். பள்ளிக்கூடம் கா எக்ஸாம் முடிஞ்சுது, லீவுன்ற ஒரு காரணத்தினால அவ்வளோ குழந்தைங்க அங்கே வந்திருக்காங்க. உங்களை பார்க்கணும், விஜயை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அங்கே வந்திருக்காங்க. அத்தனை குழந்தைங்களும் அங்கே மூச்சு திணறி எத்தனை பேர் இன்னும் மருத்துவமனையில் இருக்காங்க, எத்தனை பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு முழு பொறுப்பு விஜய் தான். அதை தலை அதை யார் தலைமையில் நடந்தது? அந்த அந்த கரூர் மாவட்ட செயலாளர் மேலே மட்டும் வழக்கு பதிவு பண்ணக்கூடாது, விஜய் மேலே கொலை வழக்கு பதிவு பண்ணணும். திட்டமிட்டு ஒரு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு வந்து நல்ல இடத்த கொடுக்கணும். நல்ல இடம்னா எந்த இடத்துல கொடுக்கணும் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம். நல்ல இடம்னா எந்த இடம்? ஆ, இப்போ ஒரு தெருமுனை கூட்டம் போடணும்னா இல்லை பொதுக்கூட்டம் போடணும்னா காவல்துறையில் அரசு என்ன கேட்குறாங்க? தெருமுனை கூட்டத்துக்கு இத்தனை சேர் தான், பொதுக்கூட்டத்துக்கு இத்தனை சேர் தான் அனுமதி அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. அதை தாண்டி பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் போடும்போது நீங்கள் ஒரு இடத்த தேர்வு இல்லை அரசு ஒரு இடத்த தேர்வு செஞ்சு அங்கே வந்து இத்தனை ஆயிரம் சேருன்னு கணக்கு பண்ணி தானே போடுறீங்க. கணக்கு பண்ணி போடுற இடத்துல சேர்ல உட்காடுறாங்க. ரோட் ஷோ நடத்தி இந்த மாதிரி நடக்கும்ன்றது தெரியும், கூட்ட நெரிசலில் இந்த மாதிரி நடக்கும். அதுக்குன்னு உங்களுக்கு என்ன எல்லாத்துக்குமே வந்து காவல்துறை வந்து உங்களுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இது பண்ணிக்கிட்டு அங்கே இருக்கிறவங்க நெரிசல். ஏங்க முதல்ல மூளை வளர்ச்சி இருக்குதாங்க உங்கள் உங்கள் கூட்டத்துக்கு? முதல்ல மூளை வளர்ச்சி இருக்கா? இதை பண்ணாதான்றாங்க, அதை தான் பண்ணுவாங்க. இது மேலே ஏறாதனோ அது மேலே ஏறும். நீ ஏன் சொல்கிற மைக்கை பிடிச்சின்னு அதில் ஏறாத இதில் ஏறாத? உங்கள் பொதுச் செயலாளர் கத்தினே இருக்காரு. எதுக்கு அனில் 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 குஞ்சு அனில்ன்றது ஏறி மரத்தில் ஏறுறதுக்காக உங்களுக்கு அந்த பேர் இல்லை, சரிங்களா? ஆ ஒரு படத்துக்காக எப்படி நீங்கள் வந்து அம்மையா ஜெயலலிதா அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் உங்களுக்காக நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், எலெக்ஷனுக்கு ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம், அதனால தான் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு சொல்லிட்டு அனிலாக நாங்கள் வேலை செஞ்சோம் அப்படின்னு உங்க உங்கள் அப்பா சொன்ன வார்த்தை தான் அந்த அனில். அனில் குஞ்சுன்றது மரத்தில் ஏறதில்லை. ஆனால் உண்மையாகவே அனில்ன்ற பேர் நீங்கள் ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொள் கொண்டதுனால மரத்தில் ஏறுறதும் பனை மரத்தில் ஏறுறதும் எவ்வளோ வீட்டு மேலே ஏறுறதும் எவன் வீடுனே தெரில அவன் வீட்டு மேலே ஏறுறதும் எல்லாத்தையுமே நீங்கள் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. மூளை வளர்ச்சி இருந்தால் இந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டாங்க. கேட்டால் ஆம்புலன்ஸ் இத்தனை போது எத்தனை வருதுன்னு ஒரு பொண்ணு பேசுது. ஒரு பொண்ணுனாலும் இருபத்தாறு வருஷமாக நான் விஜய் லவ் பண்ணுறேன், எனக்கு நான் விஜய் லவ் பண்ணிட்டு இருக்கேன், இருபத்தாறு வருஷமாக நான் லவ் பண்ணுறேன், உங்கள் வீட்டுக்காருக்கு தெரியுமானா எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இன்னும் லவ் பண்ணினுக்கிறேன். எவனா பைத்தியக்காரன். லவ்ன்றது என்ன, அன்புன்றது பாசன்றது எல்லாரும் எல்லா தலைவர் மேலே வைக்கலாம், தப்பு தவறு இல்லை, அது வேறு, அந்த அன்பு வேறு, இந்த லவ்ன்றது வேறு. அந்த அதுக்குண்டான அர்த்தத்தை கூட தெரியாத பைத்தியக்காரங்க தான் உங்க கூட உங்க கூட இருக்கிறவங்க ஃபுல்லாக மென்டலாக சொல்லி போக வேண்டியவன். மனநல நோயாளிகள் முக்கால்வாசி பேர், நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மனநோய் மனநோயாளிகள். முதல்ல போய் அவங்களெல்லாம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போயிட்டு எல்லாம் ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து நல்லபடியாக அவங்க வந்து குணமான பிறகு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி இழவுகளை நடத்து. உன்னால எத்தனை குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு என்ன தெரியும், அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவா? நீ தான் சொல்றிய எனக்கு வந்து ஒரு நான் பணம் நிறைய பார்த்துட்டேன் நிறைய பார்த்துட்டேன்னு. ஒரு குடும்பத்துக்கு இரநூறு கோடி, ஒரு படத்துக்கு இரநூறு கோடி சம்பாதிக்கிறல்ல, குடு ஒரு ஒரு குடும்பத்துக்கு இறந்து போன குடும்பத்துக்கு பத்து கோடி கொடு. இன்னும் மருத்துவமனையில் இருக்கிறவங்க அவங்க அவங்க குடும்பத்துக்கு ஒரு அஞ்சு கோடி கொடு, கொடுத்து தான் பாரு. நீ ஆயிரம் கணக்கான கோடி லட்சக்கணக்கான பணம் நான் பார்த்துட்டேன் சொல்றல்ல, பெருமையாக சொல்கிறல்ல. இதுக்கப்புறம் எனக்கு அதெல்லாம் கிடையாது. இதுக்கப்புறம் மக்கள் தான், முதலமைச்சர் தான், ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் தான். அண்ணன் தம்பி கேரக்டர் இந்த படத்தில் சொல்கிற மாதிரி, காதல் படத்தில் சொல்கிற மாதிரி அண்ணன் தம்பி கேரக்டர், அக்கா தங்கச்சி கேரக்டர் அதெல்லாம் நடிக்கிறதுல ஸ்ட்ரைட்டாக ஹீரோ தான். சரி, நீ ஹீரோ தான், இல்லைன்னு யாரும் மறுக்கல. ஸ்ட்ரைட்டாக நீங்கள் முதலமைச்சர் சேரில் தான் உட்காருவீங்க. முதலமைச்சர் சேரில் உட்காரணும்னு எண்ணம் வரும்போதே இப்போ முப்பது முப்பதுக்கு மேற்பட்டவரை கொலை பண்ண கொலை கொலை தான் இது, திட்டமிட்ட கொலை.
ஆ, தமிழக அரசுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், தயவு செய்து இது போல் வந்து ரோட் ஷோ இது மாதிரி ரோட்டில் வந்து இந்த பிரச்சாரத்தை தின்னு தயவு செய்து நிறுத்துங்க, அனுமதி கொடுக்காதீங்க. அது எந்த கட்சியாக இருக்கட்டும். அப்படி மக்களிடத்துல பேசணும்னு சொன்னோன்னா பொதுக்கூட்டம் போட்டோம், பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் போட்டோம். அவங்க அவங்களுக்கு அவங்க எவ்வளோ பணம் இருக்குதோ அவங்க ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ பெரிய வேணால் பொதுக்கூட்டம் வேணால் போட்டோம். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணட்டும். இவர் ஒரு வாரம் சனிக்கிழமை வாரம் ஃபுல்லாக இவர் பயிற்சி எடுத்து போகிறான் பேசுறதுக்கு, ஏ ஃபோர் ஷீட்டை ஒன்று எடுத்துகிட்டு போகிறான். நம்பா நண்பி தும்பா தும்பி பைத்தியக்காரா பைத்தியக்காரா, முதல்ல நீ போடா மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு, நீ போ. நீ ஒரு மென்டலே, உன் கூட உன் கூட சுற்றி நிற்கிறவங்க எல்லாருமே மென்டல் தான். தமிழக அரசு தயவு செய்து இதுக்கு வந்து ஒரு முறையான ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இனி வருங்காலத்தில் எந்த கட்சி எந்த நடிகனும் அரசியலுக்கு வந்தாலும் சரி இது போல நிகழ்வை செய்யக்கூடாது. இவருக்கு நம்ம பெரிய வந்து கூட்டம் சேர்ந்தோன்னா அப்படியே கையும் காலும் ஒன்றும் நான் ஒன்றும் முடியல, ஸ்ட்ரைட்டாக முதலமைச்சர் ஆயிரும். இப்போயும் முதலமைச்சர் ஆகிட்டாருன்னு தான் நினைப்பு அவருக்கு. அந்த நினப்பில் தான் அவர் சுற்றிட்டு இருக்காரு. நாளைக்கு அல்டிமேட் ஸ்டார் வந்தாலும் அதே தான், அதே கூட்டம், இதோட மூணு மூணு மடங்கு கூட்டம் சேரும். ரஜினி வந்தாலும் இதோட மூணு மடங்கு கூட்டம் சேரும். ஆ, சிரஞ்சீவிக்கு வராத, ஆந்திராவில் இருக்கிற சிரஞ்சீவிக்கு வராத கூட்டமாக உனக்கு வருது. அவரோட நிலைமை என்ன? அவர் முதலமைச்சர் ஆகிட்டாரா? எத்தனையோ நடிகர் வந்துட்டாங்க, சரிங்களா? எத்தனையோ நடிகர். கொள்கை இல்லாத ஒரு தற்குறி என்னைக்குமே தமிழகத்தை ஆள முடியாது, புரியுதா? தயவு செய்து தமிழக அரசு விஜய் மீது கொலை வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.